டுபிளசிஸ் எடுத்த முடிவு, விராட் கோலியிடம் கெஞ்சிய rcb, மீண்டும் கேப்டனாக திரும்புகிறாரா கிங்? ipl cricket தொடரில் தற்போது rcb அணி புள்ளிப்பட்டியலில் கடைசி இடத்தில் இருக்கிறது. இதுவரை விளையாட எட்டு போட்டிகளில் அவர்கள் ஏழு போட்டிகளில் தோல்வியை தழுவிவிட்டார்கள். ஒரு போட்டியில் மட்டுமே வெற்றி பெற்று இரண்டு புள்ளிகளுடன் தற்போது பட்டியலில் கடைசி இடத்தில் இருக்கிறார்கள். rcb இனி விளையாடப் போகும் ஆறு போட்டிகளில் வென்றால் கூட அவர்கள் பிளே ஆஃப் சுற்றுக்கு செல்ல மற்றவர்களின் தயவு தேவைப்படும். இதனால் rcb தொடரிலிருந்து வெளியேறுவது உறுதியாகிவிட்டது. இந்த நிலையில் rcb அணி தொடர்ந்து பேட்டிங், பந்துவீச்சு என இரண்டுமே தடுமாறி வருகிறது. இதனால் கேப்டன் பதவியிலிருந்து விலகிவிடலாம் என டுபிளசிஸ் முடிவெடுத்திருப்பதாக rcb வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. டுபிளசிஸ் வயதாகிவிட்டதால் நடப்பு சீசனிலேயே கேப்டன் பதவியிலிருந்து விலகி முற்றிலும் பேட்டிங்கில் கவனம் செலுத்த டுபிளசிஸ் யோசித்து வருவதாக கூறப்படுகிறது. rcb அணி நிர்வாகமும் இது சரியான முடிவாக இருக்கும் என நினைக்கிறது. இந்த நிலையில் புதிய கேப்டனாக மீண்டும் விராட் கோலியை வர வேண்டும் என rcb நிர்வாகம் நினைக்கிறது. rcb அணியின் செயல்பாடு காரணமாக அந்த அணியின் மீதான எதிர்பார்ப்பு மங்கி இருக்கிறது. இதனால் வியாபார நோக்கிலும் மீண்டும் rcb அணி வெற்றி பெற வேண்டும் என்பதாலும் viratkohli கேப்டன் பதவிக்கு வர வேண்டும் என rcb நிர்வாகம் முடிவெடுத்திருக்கிறது. இது தொடர்பாக விராட் கோலியிடம் rcb நிர்வாகிகள் பேசியிருக்கிறார்கள். ஆனால் இதற்கு viratkohli ஒப்புதல் வழங்கவில்லை. தான் இனி கேப்டனாக இருக்கப் போவதில்லை என்றும் தமக்கு பதில் வேறொரு இளம் வீரரை தேர்ந்தெடுத்து அவரை கேப்டனாக வளர்க்க முயற்சி எடுங்கள் என்றும் viratkohli கூறியிருக்கிறார். மேலும் மும்பை, சிஎஸ்கே போன்ற அணிகள் இளம் வீரர்களை கேப்டனாக தேர்ந்தெடுப்பதால் ஆர்சிபியும் இந்த முடிவை எடுப்பதுதான் சரி என்று viratkohli வாய்ப்பை மறுத்துவிட்டதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இதனால் rcb அணியில் புதிய கேப்டன் தொடர்பான அறிவிப்புகள் விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.